Hi friends, welcome to SS Rasa's YouTube channel. நம்ம இன்றைக்கி தேங்காய் கேக் பண்ண போகிறோம். அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். 4 தேங்காய் செத்தி வச்சுருக்கோம், 1 கிலோ சீனி, 100 கிராம் நெய், 6 ஏலக்காய், அப்புறம் ரவா வந்து 1/2 கிலோ ரவாவை பொன் வறுவலாக வறுத்து எடுத்து தட்டில் வச்சுருக்கோம்.
பொன் வறுவல்
அப்புறம் தேங்காவை வறுக்க ஆரம்பிச்சிருக்கோம். தேங்காய் வறுத்துட்டு நான் காட்டுறேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கலாம். இங்கே கொஞ்சம் வறுத்துட்ருக்காங்க, அப்புறம் இங்கே இருக்குது. ஓகே, வறுத்துட்டு காமிக்கிறோம்.
தேங்காவை நாங்கள் வறுத்து முடிக்க போகிறோம். இதில் இடையில நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய்யிலேருந்து கொஞ்சம் விட்டு நீங்கள் வதக்கிக்கலாம். இதே மாதிரி ட்ரையாக இந்த கலரில் வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து அதை பேனில் போட்டு ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த பவுலால், நீங்கள் எந்த பவுல் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த பவுலால் கால் பவுல் வந்து ரவை வந்துச்சு, முக்கால் அளவு ரவை வந்துச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை
சர்க்கரை தான் 1.5 போடணும்.
1.5 போடணும் சர்க்கரை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தேங்காவை ஃபுல்லாக வந்து வறுத்து வச்சாச்சு. அதுக்கு அடுத்தது ரவாவை சீனியை வந்து தண்ணி ஊற்றி, சீனி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, தண்ணி ஊற்றியாச்சு. ஸ்டவ்வும் ஆன் பண்ணியாச்சு.
பாகு காய்ச்ச போகிறோம்.
ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம்.
ஓகே, நாங்கள் கன்சிஸ்டன்சி வந்த பிறகு காமிக்கிறோம்.
இதுதான் பாகோட பக்குவம். எப்படின்னா இது வந்து ஊற்றி பார்க்கணும். தண்ணி எடுத்து இதில் ஊற்றி பார்க்கணும். அது வந்து இப்படி இப்படி பண்ணால் அது திரண்டி வரணும். அதை பாகோட கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஓகே, இப்போ தேங்காவை போடலாம். இந்த பக்குவத்துக்கு நம்ம தேங்காவை போட ஆரம்பிச்சிடலாம். கேஸை சிம்மில் வச்சுக்கணும். இதை போட்டாச்சு. கை விடாமல் இதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். சுத்தமாக வழித்து போட்டுக்கோங்க. வழித்து போட்டு கை விடாமல் கிண்டுங்க. இப்போ வந்து நம்ம தேங்காவை கிண்டினதுக்கு அப்புறம் நெய் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
பாதி நெய்யை வச்சுருக்கோம்.
பாதி நெய் ஊற்றிட்டு பாதி நெய் வச்சுருக்கோம். ரவாவையும் சேர்த்துக்கோங்க. நெய் ஊற்றின கொஞ்ச நேரத்துலேயே ரவாவை சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஏலக்காவை தட்டி அதில் சேர்த்துக்கோங்க. நைஸாக தட்டுங்க ஏலக்காயை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீதி வச்சிருந்தோம்ல நெய், அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கிளறிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும் பதம். அதே மாதிரி சைடில் ஒரு பெரிய தாம்பாளம், அதில் வந்து நம்ம நெய் தடவி வச்சுக்கலாம். ஈவனாக ஃபுல்லாக ஈவனாக தடவணும், அப்போ தான் இது ஒட்டாமல் வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சிம்லேயே வச்சு ரவா வேகிற வலிக்கும் இதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரவா நல்லா வெந்தோடனே இங்கே நம்ம நெய் ஊற்றி வச்சிருந்தோம்ல, அதில் போட்டுக்கணும். நல்லா இறுகி வரணும் டைட்டாக. அப்போ தான் இதில் போட்டு நம்ம செய்கிறது கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நெய்யே வந்து வெளில வர்ற வந்திருக்கு. நம்ம ஊற்றின நெய் அப்படி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அது ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே கட் பண்ணிடுங்க. ஒரு நைஃபை வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஈவனாக ஒவ்வொரு ஸ்கொயரும் ஈவனாக இருக்கணும். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் போட்டுக்கோங்க. ஈக்குவலாக இருக்குது பாருங்கள். அந்த சைடை மட்டும் எடுத்துக்கலாம், மற்றெல்லாம் ஈக்குவலாக கட் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் நேரம் ட்ரை ஆனால் நம்மளுக்கு சூப்பரான தேங்காய் கேக் ரெடி. ட்ரை பண்ண விடணும் நல்லா.
இப்போ நம்ம கேக் செஞ்சதை ஒரு பெரிய தாம்பாளத்தில் கொட்டி நல்லா அதை ஆற வச்சு பின்ன இந்த மாதிரி கேக்கு மாதிரி அறுத்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். வந்த பிற்பாடு இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. See you to next video. Bye.